தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான் என்று ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே பவுல் எழுதுகிறதை நாம் வாசிக்கலாம். இந்த வசனத்தின் அடிப்படையில பிசாசுதான் இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று நாம் எல்லோரும் நம்புகிறோம். ஆனா வேத வாக்கியத்தை வியாக்கியானம் பண்ணும்போது ஒரு தனிப்பட்ட வசனத்துக்கு அர்த்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பகுதி முழுவதும் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்திலிருந்து பவுல் பழைய உடன்படிக்கைக்கும் புதிய உடன்படிக்கைக்கும் உள்ள வித்தியாசத்தையும் புதிய உடன்படிக்கைக்கு இருக்கிற மேன்மையையும் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி பேசிக்கிட்டே வரும்போது திடீர்னு ஏன் அவர் பிசாசை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, இந்த வசனம் இந்த இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று சொல்லுவது பிசாசை சொல்லவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இந்த ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் என்ற வார்த்தை நீங்க பார்க்கலாம். அதை இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை, அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே என்று சொல்லி இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் என்று பவுல் சொல்லுகிறது பரிசேயர்களையும் வேதபாரகர்களையும் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ இங்க இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஆறு எட்டுல இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள், ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்குல இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று இரண்டு வார்த்தைகளை பவுல் பயன்படுத்துகிறார். இங்க இப்பிரபஞ்சம் என்பது அயோன் என்று சொல்லப்படுகிற கிரேக்க வார்த்தையில எழுதப்பட்டிருக்கிறது. அது நீங்க ஆங்கில வேதாகமத்துல வாசித்தா கூட ஏஜஸ் என்று போடப்பட்டிருக்கு. This age, Lord of this age அப்படின்னு போடப்பட்டிருக்குது. அப்போ அது ஒரு குறிப்பிட்ட காலத்தை பற்றி சொல்லுகிறது. அந்த குறிப்பிட்ட காலத்துல உள்ள பிரபுக்களை பற்றி பேசியிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலத்தில் உள்ள தேவனை குறித்து பேசியிருக்கிறது. அப்படியானால் இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் என்று சொல்லுகிறவர்கள் பரிசேயர்களும் வேதபாரகர்களும் என்றால் இப்பிரபஞ்சத்தின் தேவன் என்று பவுல் சொல்லுகிறது அந்த அதிகாரிகளை ஆளுகை செய்கிற பழைய உடன்படிக்கையை. இந்த பழைய உடன்படிக்கை தான் அந்த காலத்தை ஆண்டு கொண்டிருந்தது. அந்த பழைய உடன்படிக்கை தான் கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க முடியாதபடிக்கு மனக்கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. அவருடைய மனதை குருடாக்கி வைத்திருந்தது பிசாசு அல்ல, பழைய உடன்படிக்கை என்பதை நாம் புரிந்து